Hello friends, welcome to our channel MounamPesiyadhe. பகவான் கோவில்னாவே திருநள்ளாறு தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். திருநள்ளாறு போக முடியாத பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் உள்ள சின்னமனூரில் குச்சனூருங்கிற கிராமத்தில் இந்த சனீஸ் பகவான் சுயம்புலிங்க ஈஸ்வரா இருக்காங்க. இந்த கோவிலை பற்றி புராண கதைகள் நிறைய இருக்குங்க. அதில் முன்னொரு மன்னன் பார்த்தீங்கன்னா சந்திரவர்தனன். அவருடைய தந்தையான தினகரன் மன்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை ஆண்டுகால சனி திசையின் தாக்கம் குறைய இந்த கோவிலில் வந்து அந்த மன்னன் வேண்டிக்கிட்டதாகவும், அதனால் ஏழரை ஆண்டு காலம் குறைந்து ஏழரை நாளிகையாக சனி திசை முடிந்ததாகவும் ஒரு புராண கதை இருக்குங்க. மட்டும் இல்லாமல் சனி பகவானோட பிரம்மகத்தி தோஷமும் இந்த தலத்தில் தான் நீங்கியதாக வரலாறு இருக்குது. திருநள்ளாறு போலவே சனி பகவானுடைய தாக்கத்தினால ஏற்படுற எல்லா தோஷத்துக்குரிய பரிகாரமும் இந்த தலங்கள்லையும் நடக்குதுங்க. வழக்கம் போல சனி பகவானுக்கு எள் தீபம், நல்லெண்ணெய் தீபம், இரும்பு விளக்குல தீபம் ஏற்றுறது, அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுக்கு கருப்பு நிற ஆடை அணிவது, இது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் இது போல களிமண்ணால் செய்யப்பட்ட உருவ பொம்மைகள் விற்கிறாங்க. இந்த உருவ பொம்மைகள் அவங்க அவங்க சனி திசைக்கு ஏற்ற போல வாங்கிட்டு போய் கடவுள் முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சு வழிபடுறாங்க. இது என்னன்னு நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். சனி பகவான் தன்னோட ஏழரை ஆண்டு காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா முதல் இரண்டரை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பகுதியிலும், அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியிலும், அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்திலும் இருக்கிறதா ஐதீகங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்றாற்போல் இந்த உருவ பொம்மையை வாங்கிட்டு போய் வழிபடுறாங்க. சனி திசை நடக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, குழந்தை வேணும், திருமணம் நடைபெறணும் அப்படின்னு பல காரணங்களுக்காக இந்த கோவிலுக்கு பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. தலத்துல சுரபிங்கிற ஒரு புண்ணிய நதி ஓடிட்டு இருக்குங்க. இந்த நதியில இங்க வர பக்தர்கள்லாம் தலைமுழுகிட்டு அதுக்கப்புறம் சனி பகவானை தரிசிக்க போறாங்க. கோவிலுக்கு போயிட்டு வர பக்தர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேங்க. நீங்க குளிச்சுட்டு உங்களோட பழைய ஆடையை அந்த ஆத்துலையோ நதியிலையோ இல்லை குளத்துலையோ கடல்லையோ வீசாதீங்க. அப்படி விட்டுட்டு வரணும்னு நினைக்கிறவங்க அங்கே ஓரமாக மணல்லையோ இல்லை படிக்கட்டுலையோ வச்சுட்டு வாங்க. கோவிலுக்கு போய் மன நிம்மதியும் புண்ணியமும் தேட போயிட்டு அங்கே போய் பாவ செயலை செய்ய வேண்டாமே. சுரபி நதியில் குளிக்க முடிஞ்சவங்க குளிச்சுட்டு, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கைகால் முகம் அலம்பிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள அரச மரத்தை பிள்ளையாரை வணங்க போயிடலாங்க. பிள்ளையாரை ஃபஸ்ட்டு தரிசிச்சுட்டு நம்மளோட கோரிக்கையை முழு முதற் கடவுள்கிட்ட ஃபஸ்ட்டு செலுத்திடுவாங்க. இந்த தலத்தில் குழந்தை மரம் வேண்டியும் திருமண தடை நீங்கவும் பக்தர்கள் வேண்டுதல் வச்சிருக்கதை பார்க்க முடியுதுங்க. இதுக்கு பக்கத்திலே தாங்க நம்ம கொண்டுட்டு வந்த எள் தீபத்தை ஏற்றணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காகத்துக்கு எள் சாதம் படைக்கலாம். அடுத்ததாக சோனை முத்து கருப்பசாமின்னு கருப்பசாமி ஒருத்தர் இருக்காங்க. தலத்துக்கு வர பக்தர்கள் எல்லாம் சனியின் தாக்கம் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி இந்த காக உருவ பொம்மை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொடி, உப்பு, எள் சாதம் காகத்துக்கு படைக்கிறாங்க. இந்த காக உருவ பொம்மையும் அடுத்து இந்த உப்பு பொரி இதை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் மாதிரி நமக்கு பண்ணுறாங்க. அது ரொம்ப பெரிய கடினமான பரிகாரம்லாம் இல்லைங்க. நார்மலாக நம்ம வீட்டிலலாம் நம்மளோட எதிர்மறை எண்ணம் போகிறதுக்கு கழுப்பை வச்சு திருஷ்டி மாதிரி சுற்றுவோம்லங்க, அது போல தாங்க இந்த உப்பு பொடி அந்த காகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுறாங்க.
இந்த காகத்தை சுற்றி கீழே வைக்கிறதுக்கு என்ன அர்த்தம் இங்கே சொல்கிறாங்கன்னா, இந்த காகம் பறக்கிறது போல் நம்ம வாழ்க்கையில் உள்ள கஷ்டம்லாம் பறந்து போயிடுங்கிறது இவங்களோட நம்பிக்கை. கோவிலில் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபாய் வாங்குறாங்க. இந்த குச்சனூர் கோவிலில் சனீஸ் பகவான் லிங்க வடிவில் காட்சி தராரு. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைங்க. அதுக்கப்புறம் மாலை நாலரை மணி முதல் எட்டு மணி வரைக்கும். இது மற்ற எல்லா நாட்களையும். பக்தர்கள் தங்களுக்கு சொந்த வீடு வேணுங்கிறதுக்காக கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோவிலோட தலை விருட்சம் பார்த்தீங்கன்னா விடத்தை தலைமரம். சனிக்கிழமைகளை பக்தர்கள் வருகை அதிகமாக இருக்கிறனால காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் நடை திறந்திருக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மாலை நாலரை மணி முதல் எட்டு மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். இந்த கோவிலுக்கு வர பேருந்து வசதி இருக்குங்க. தேனியிலிருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. பேருந்து வசதி மட்டும் இல்லாமல் ரயில் வசதியும் இருக்குங்க. ட்ரெயினில் வர நினைக்கிற பக்தர்களும் ட்ரெயினில் வரலாம். வாரத்தில் மூன்று நாட்கள் ரயில் வசதி இருக்குது. வீடியோவில் எதுவும் டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா நார்மல் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.